தஞ்சை பெரிய கோயில் முழு வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள்.
Hello, my name is Lola. I'm from France.
Es nuestra experiencia en el templo Chola.
Hi நண்பர்களே, நம்ம இப்போ தஞ்சாவூர் வந்திருக்கிறோம். பெரிய கோபுரம் தெரியுதா? வண்டியில் போய்கிட்டு இருக்கோம். போகிறோம் போகிறோம் நம்ம வந்து போய்கிட்டே இருக்கிறோம். இது வந்து கோயில் முன்னாடி இருக்கிற கோபுரம். கோயில் முன்னாடி இருக்கிற கோபுரமே பார்த்தீங்கன்னா பார்க்க சிறுசாக இருக்கும். வீடியோவில் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும், செம பெருசுங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். கடைகள்லாம் இருக்குது, பூக்கடை, தேங்காய் பழ கடை எல்லாமே இருக்குது. பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த கோயிலை சுற்றி தண்ணி நிற்கிற மாதிரி ஒரு ஏ குளம் மாதிரி ஒன்று சுற்றி வர கட்டி விட்ருக்காங்க. இப்போ தண்ணி இல்லை, இந்த இடத்துல இதுதான் குளம் மாதிரி சுற்றி வர இருக்கும். மன்னர்கள் காலத்தில் தண்ணி எப்போதும் இருக்கும். அந்த தண்ணியில் முதல்ல இருக்கும். நுழைவாயில் உள்ள ஓடி தான் வர முடியும், இப்படி குடியேறி வரக்கூடாது. ஒரு பாதுகாப்புக்காக அந்த குளத்தை அமைக்கப்பட்டது. பாருங்க எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த பக்கம் விநாயகர் சிலை, இந்த பக்கம் விநாயகர், அந்த பக்கம் முருகர் சிலை. பாருங்க, முதல் தெய்வம் வணங்கிட்டு உள்ளே போனோம் அப்படின்னு எல்லாமே ரூல்ஸ் படி பயங்கரமாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க கோயில். எங்க வெளிநாட்டு அமெரிக்கா எல்லா நாட்டுல இருந்து வராங்கங்க. வெள்ளைக்காரனுக்கு இந்த கோயிலை பற்றி தெரிகிற அருமை கூட நம்ம ஆளுங்களுக்கு தெரியல. அவ்வளோ ஒரு இந்த வீடியோவில் கூட ரெண்டு வெள்ளைக்காரங்க பேசியிருப்பாங்க, நீங்கள் கூட கேளுங்க. உண்மையிலே பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. தஞ்சை பெரிய கோயிலுக்கு அதாவது வர டைம் இல்லாதவங்க, சில பேருக்கு விவசாயம் வேலைகள் இருக்கும், கோயிலுக்கு வர முடியாது. அப்படி வர முடியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சொந்த பந்தம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு நாலு பேருக்கு அனுப்புனீங்கன்னா, ஏதோ ஒரு நாலு பேர் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவால் இந்த யூடியூப் சேனல் மூலியமாக ஒரு நாலு பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு ஒரு உதவியாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். ஃபுல்லாக கோயில் ஃபுல்லாக வீடியோ இருக்குங்க. கோயில் நுழைவாயிலேருந்து கடைசி வரைக்கும் வீடியோ போட்டிருக்கிறேன். தெளிவாக எடுத்து நந்தி சிலை முதற்கொண்டு வீடியோ தெளிவாக எடுத்து போட்டிருக்கிறேன். பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது நுழைவாயில் பாருங்க. இந்த கல் தெரியுதே, எவ்வளோ ஹைட்டுன்னு பாருங்க. ஒரே கல்லுங்க. அந்த ஒரு கல்லை மலையிலேருந்து வெட்டி பாருங்க. நாலு பேர் சேர்ந்தாதான் அந்த கல்லை வந்து கட்டி பிடிக்க முடியும். நாலு பேர் அஞ்சு பேர் ஆகும். அவ்வளோ பெரிய கல், கல் தூணு, ஒரே கல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆள் ஹைட் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு ஆள் ஆறு ஆள் ஹைட் இருக்கும். அந்த காலத்துல இந்த கல்லை எப்படி மலையிலேருந்து வெட்டி கொண்டு வந்திருப்பாங்க? இப்போ மாதிரி புல்டோசர், கிரேன் எதுவுமே கிடையாது. அதேமாதிரி அந்த காலத்துல மத மாட்டு வண்டி, குதிரை வண்டி, அந்த மாதிரி வண்டிகளை தான் வச்சு இந்த கல்லை இழுத்துட்டு வந்திருப்பாங்க.
முதல் கோபுரத்துலேருந்து உள்ளே போனால் இந்த தெரியுது, இது ரெண்டாவது கோபுரம். ரெண்டாவது கோபுரம் இதுக்குள்ளே போனால் தான் பெரிய கோயில்.
Hello, my name is Lola. I'm from France and I came today from Trichy to visit the big temple. So this is the beautiful temple. I don't have a lot of time. Thank you.
Bueno, pues a petición de un amable señor que está sosteniendo el móvil que ustedes van a ver la película, nos pide que hagamos una descripción de nuestra experiencia en el templo Chola, que ahora mismo no recuerdo ni el nombre del templo ni el de la localidad en que nos encontramos.
En el templo. Sí, Tanjore.
Tanjore. Eh, ha sido una experiencia muy bonita, incluso con algún detalle surrealista, como este mismo momento en el que este buen hombre, que no habla nada que no sea tamil, pues nos está pidiendo que nosotros le digamos algo que no tenemos ni idea de qué es lo que quiere que le digamos. Pero, como es un hombre muy agradable, eh, pues eh, nos han gustado mucho las estatuas y las representaciones pictóricas de, de Shiva y de Vishnu y de Parvati, y estamos encantados de participar en esta experiencia audiovisual, la cual no tenemos ni idea de cuál será el uso o los lugares por los que circulará.
Pero es un templo maravilloso, nos han encantado las estatuas. Sí, y las representaciones pictóricas de Shiva, Vishnu y Parvati. Y circulará. Ya está.
Y ya está.
Gracias.
நாங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு வருஷமாக தஞ்சாவூர் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறோம். இது தஞ்சாவூர் வந்து நந்தி பெரிய ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் காளிகாம்பாள் கோயில் ஃபேமஸ்ஸு. அதை விட பெருசு கரிகால சோழன் பெரிய ஃபேமஸ்ஸு. நமக்கு விட்டு விட்டு கொடுத்து மறைந்த கரிகால சோழனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ഓക്കെ, സോ ഇതാണ് ഞങ്ങളുടെ ആദ്യത്തെ ആദ്യമായിട്ടാണ് ഞങ്ങൾ പെരിയകോവിൽ വരുന്നത്. ഞങ്ങൾ കേരളത്തിൽ നിന്നാണ്. അപ്പോൾ ഞങ്ങൾ ഒരുപാട് നാളായിട്ട് ആഗ്രഹിക്കുന്നതായിരുന്നു പെരിയകോവിൽ ഒന്ന് വിസിറ്റ് ചെയ്യണമെന്ന്. So this is our first time. ഒരുപാട് ഇഷ്ടമായി. അപ്പം അതെ, ഒത്തിരി ബ്ലെസ്ഡ് ആയിട്ട് ഫീൽ ചെയ്യുന്നുണ്ട്.
ഭയങ്കര ബ്ലെസ്ഡ് ആയിട്ട് ഫീൽ ചെയ്തു.
So thank you, thank you so much. പോതുമാ.
பார்த்தீங்களா ரெண்டாவது கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாதுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும்.
நடராஜர் சிலையா, அவ்வளோ பெரிய சிலை பாருங்க. இதுவும் ஒரு பெரிய ஒத்த கல்லில் செஞ்ச சிலை தான். அவ்வளோ ஹைட்டாக இருந்தது. இதெல்லாம் எப்படி தூக்கி மேலே கொண்டு போய் வச்சாங்கன்னே தெரில, யோசிக்கவே முடியல. அந்த காலத்தில் கிரேன் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக கயிறு அந்த மாதிரி தானே யூஸ் பண்ணியிருப்பாங்க மனுஷன்.
ஆ சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா, அவ்வளோதான்.
அந்த காலத்தில் என்ன யானை, குதிரை, மாடு தான், மிஷினே கிடையாது.
ஒட்ட போகாத, இப்படி வா. நேத்து இது பாரு.
ராஜா காலத்தில ஒரு கதையை கேட்டேன். அந்த
ಬಂದೆಲ್ಲ ತಿಂಡಿ ಕೊಡು ಕಾಸು ಅಂತ ಲಾಟ ಮಟ ಒಂದ್ ಸ್ವಲ್ಪ ಬೆದರ್ಸಕ್ಕಿಲ್ವೇ?
பாய் பாய்.